ஓம் சித்தர் எத்திராஜ ராஜயோகி சாமிகள் திருவடி போற்றி. ஓம் சித்தர் எத்திராஜ ராஜயோகி சாமிகள் திருவடி போற்றி. ஓம் சித்தர் எத்திராஜ ராஜயோகி சாமிகள் திருவடி போற்றி. எத்திராஜ ராஜயோகி சாமிகள் திருவடி போற்றி. எத்திராஜ ராஜயோகி சாமிகள் திருவடி போற்றி. ஓம் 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 எத்திராஜ ராஜயோகி சாமிகள் திருவடி போற்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் மகிழ்ச்சி நன்மையே இனியெல்லாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஓம் எத்திராஜ ராஜயோகி சாமிகள் திருவடி போற்றி. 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 இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மையே மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இந்த காணொலியை காண்பவர்களுக்கும் மற்றும் இதனை பகிர்ந்து கொள்பவர்களுக்கும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட எண்ணிலா கோடி சித்தர்கள் அருளும் அருள்மிகு சித்தர் எத்திராஜ ராஜயோகி சாமிகள் அருளும் வேண்டி பிரார்த்தனை செய்கிறோம். இனியெல்லாம் நன்மையே நலாம் நன்மையே மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. உண்மையான ஜீவசமாதி அற்புதங்கள் தொடர்ந்து நடைபெறும் இடம். அனைவரும் வருக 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 வருக. சித்தர் அருள் பெறுக பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
சென்னை தாம்பரம் வண்டலூர் ஊரப்பாக்கம் டீ கடை பஸ் ஸ்டாப்புன்றது இங்கே இருக்குது. சென்னை தாம்பரம் ஊரப்பாக்கம் டீ கடை, வண்டலூருக்கு அடுத்து ஊரப்பாக்கம் பஸ் ஸ்டாப்பு, கிளாம்பாக்கத்தை அடுத்தது. இது வந்து காரணை புதுச்சேரி, நேராக போனால் கூடுவாஞ்சேரி செங்கல்பட்டு போகிற வழி. இதுதான் காரணை புதுச்சேரி போகிற வழி. உள்ளே தான் எத்திராஜ ராஜ சாமி ஜீவசமாதி இருக்குது. இங்கேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் இருக்கும். மினி பஸ் வரும், அப்புறம் ஷேர் ஆட்டோ வரும். இந்த இடத்துக்கு பேர் விநாயகபுரம் வேப்பமரம் பேருந்து நிறுத்தம். இதுதான் வேப்பமரம், பார்த்துக்கோங்க. இங்கே ஒரு அம்மன் கோயில் இருக்குது. முக்கியமாக அந்த வாட்டர் டேங்க்கு அதுதான் பார்த்துக்கணும். எம்டிசி பஸ் ஸ்டாண்ட் மாநகர பேருந்து நிறுத்தம், விநாயகபுரம் வேப்பமரம் பேருந்து நிறுத்தம், காரணை புதுச்சேரி. இந்த ஆட்டோ வர வழியில் நம்ம போகணும். இந்த தெரு வழியாக வாங்க. வாங்க, எப்படியே வாங்களா? ஆ, இந்த வாட்டர் டேங்க்கில் இந்த பக்கத்தில் சித்தர் எத்திராஜ ராஜசுவாமி ஜீவசமாதி இருக்குது. எப்பயும் இங்கே பேனர் இருக்கும், பேனரை காணும். வாட்டர் டேங்க் பக்கத்தில் தான் நடந்தே போகலாம். வாசுதேவ நகர், காரணை புதுச்சேரி, செங்கல்பட்டு.
மாலை மணி 4. நடந்து வந்து அந்த வீட்டுக்குள்ளே போந்து வரலாம். வாங்க வாங்க.
வீட்டுக்கு போய் சாப்பிட்லாமா?
புது குழந்தை
ராஜி வரேன்.
நல்ல இடம். 54ஆம் ஆண்டு குரு பூஜை.
250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. குட்டி நெருப்பு பிடிச்சா போதும், கற்பூரம் தேவையில்லை.
சரி மகனே,
நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இந்த இடத்துக்கு பேர் விநாயகபுரம் வேப்பமரம் பேருந்து நிறுத்தம். இதான் வேப்பமரம் பார்த்துக்கோங்க. இங்கே ஒரு அம்மன் கோயில் இருக்குது. முக்கியமாக அந்த வாட்டர் டேங்க்கு அதுதான் பார்த்துக்கணும். எம்டிசி பஸ் ஸ்டாண்ட் மாநகர பேருந்து நிறுத்தம், விநாயகபுரம் வேப்பமரம் பேருந்து நிறுத்தம், காரணை புதுச்சேரி. இந்த ஆட்டோ வர வழியில் நம்ம போகணும். இந்த தெரு வழியாக வாங்க வாங்க அப்படியே வாங்களா? ஆ, இந்த வாட்டர் டேங்க்கில் இந்த பக்கத்தில் சித்தர் எத்திராஜ ராஜசுவாமி ஜீவசமாதி இருக்குது. எப்பயும் இங்கே பேனர் இருக்கும், பேனரை காணோம். வாட்டர் டேங்க் பக்கத்தில் தான் நடந்தே போகலாம். வாசுதேவ நகர், காரணை புதுச்சேரி, செங்கல்பட்டு. மாலை மணி 4. நடந்து வந்து அந்த வீட்டுக்குள்ளே போந்து வரலாம். வாங்க வாங்க.
வீட்டுக்கு போய் சாப்பிட்லாமா?
புது குழந்தை
ராஜி வரேன்.
அது பக்கத்தில் வேற இடம், வேற இடமா?
எங்களுடைய தம்பி இடம். அது ஒரு பாகம், மூணு பேர் பாகம்.
ம் ம்.
நல்ல இடம்.
இது அப்புறம்
இது ரெண்டு பேர் பாகம்.
54ஆம் ஆண்டு குரு பூஜை.
தம்பி, அந்த தம்பி அப்பா சொந்தமாக வாங்கி.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. குட்டி நெருப்பு பிடிச்சா போதும், கற்பூரம் தேவையில்லை.
சரி மகனே, இப்போ இது எடுத்துக்கோ.
என்ன?
நல்லோர் நினைத்த
இல்லை, நான் ஒன்றுமே அங்கேருந்து இப்போ தான் போயிட்டு எல்லாத்தையும் அங்கேருந்து இறக்கி எடுத்தோம். என்ன?
இப்போ இது எடுத்துக்கோ.
நல்லோர் நினைத்த
இல்லை, நான் ஒன்றுமே அங்கேருந்து இப்போ தான் போயிட்டு எல்லாத்தையும் அங்கேருந்து இறக்கி எடுத்தோம். அதை எடுத்துட்டு நேராக சாப்பிட்டு திரும்ப ராஜு ஃபோன் அடிச்சாலும் எப்படியோ வந்தாச்சு. அந்த படம் பழைய படமா அது?
கிருஷ்ணர் தானே சொன்ன பெருமாள் கோயிலில்.
மாதிரி தஞ்சாவூர்
ஆமாம்.
அது வந்துட்டு அப்பா சொல்லாத வந்துட்டு அப்போ வந்துட்டு நான்
ம் ம். வரைஞ்சது அது வரைஞ்சது.
வரைஞ்சது வரைஞ்சது போய் கந்தசாமி கோயிலில் சொல்லி வரைஞ்சது தான். நீ வா, உள்ள
40 வருஷம் ஆகுதா கந்தசாமி கோயிலில்? 40 ஆண்டுகள் முன்பு வரையப்பட்ட படம் கந்தசாமி கோயிலில் வரைய சொல்லியிருக்காங்க. நல்லோர் நினைத்த. ஓம் அருள்மிகு எத்திராஜ ராஜயோகி சாமி திருவடி போற்றி, அருள்மிகு எத்திராஜ ராஜயோகி சாமி திருவடி போற்றி, அருள்மிகு எத்திராஜ ராஜயோகி சாமி திருவடி போற்றி.
4
54ஆம் ஆண்டு குரு பூஜை. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
ஸ்ரீ ராஜராஜ நம ஓம் பஞ்சவதாய நம ஓம் குருவே நம ஓம் சிவாய நம ஓம் அம்சம்.
வா ராஜி, உனக்காக காத்திருந்தேன். ஐயா எனக்கு நீங்கள் வச்சு விடுங்க, இல்லை வச்சு விடுங்க, அதெல்லாம் வைக்கலாம்.
ஐயா நாங்கள் வைக்க கூடாது.
நீங்கள் பூஜை பண்ணுறவங்க தான் எங்கேனாலும் பூஜை நீங்கள் வச்சு விடுங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
நீங்கள் வச்சுங்க. இல்லை இல்லை வச்சுங்க.
ராஜு சாமியோடைய பேரன், வம்சாவளி பேரன், கொள்ளு பேரன், சாமியோடைய பேரை காப்பாற்றுறாரு.
கொல்லுப்பேரன்
சாமியை போலவே மூலிகை வைத்தியெல்லாம் செய்கிறாரு. கொரோனா டைமில் போராடி சித்த வைத்தியத்தை நிலைநிறுத்தியவர். ஆந்திரா வரைக்கும் அவருடைய புகழ் பெற்றிருக்கு. நல்லோ நேற்று நம்பருக்கு, நல்லோ நேற்று பிறகு.
கொள்ளுத்தாத்தா எத்திராஜ் சுவாமிகள் அவங்க ஜீவசமாதி ஆகி 54 வருஷம் நிறைவு அடையுது இன்னையோட.
என்ன வேண்டிக்க படிப்பு வரும்.
அவங்க பண்ணிட்டு வந்த அவங்க வந்து வைத்தியம், மாந்திரிகம், ஜோதிடம், இசை, இயல் இசை, நாடகம் எல்லாத்தையும் வந்து ஏற்றிருக்காங்க.
உண்டிக்கா கொஞ்சம் கொடுத்து
மதுரை சங்கத்தில் சாட்டுக்குவி மன்னர்னு பட்டம் வாங்கியிருக்காங்க. இவங்க இந்தியா முழுவதும் போய் சித்த மருத்துவம் பண்ணியிருக்காங்க. இவங்க நிறைய இவங்களோட குரு வந்து குவை காசிவாசி சிவானந்த யோகி, அப்புறம் வந்து கணநாத கேசரி, இவங்க ரெண்டு பேருமே முதன்மையான குரு. அவங்களோட மருத்துவ குறிப்புகளை நம்ம எடுத்து சித்த மருத்துவத்தை மக்களுக்கு வந்து உதவி பண்ணிட்டு வரோம். நிறைய மருத்துவ தேவைகளை பூர்த்தி பண்ணிட்டு வரோம்.
கனநாதர் வந்துட்டு ஆன்மீக
அதில் வந்து என்னென்னா
சிவானந்த வந்துட்டு ஆன்மீக குரு.
அதில் வந்து என்னென்னா குழந்தையின்மை, ஹீமோகுளோபின் குறைபாடு, உள்ளுறுப்புகள் எல்லாம் பலப்படுத்துறதுக்கு, அப்புறம் யூரியா கிரேட்டில் அளவு அதிகமாச்சுன்னா கிட்னி ஃபெயிலியர் வரும், கிட்னி சார்ந்த பிரச்சனை வரும். அதுக்கு வந்து பூனை மீசை விஷநாராயணி மூலிகையை வந்து இதை கஷாயம் வச்சு குடிச்சிட்டு வந்தால் யூரியா கிரேட் அளவு குறைக்கும். இதை வந்து செடியை வளர்க்கறதுக்கு மக்களுக்கு கொடுத்துட்டு வரோம். எலும்பொட்டி மூலிகைன்னு ஒன்று இருக்குது. அது கால்சியம் சத்து நிறைந்தது. உடஞ்ச எலும்புக்காரங்க பாலில் கலந்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா உடஞ்ச எலும்பு சீக்கிரமாக கூடும், எலும்பு சார்ந்த பிரச்சனையே வராது. எலும்பு தேய்மான பிரச்சனை இப்போ அதிகமாக வந்துட்டுருக்கு. காரணம் கால்சியம் குறைபாடு. இந்த செடி எல்லா வீட்லேயும் இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு எலும்பு தேய்மானமே வராது. ஒவ்வொரு குரு பூஜைக்கும் நம்ம வந்து எலும்பொட்டி மூலிகை செடியெலாம் கொடுப்போம். எலும்பொட்டி செடி 3 வருஷமாக கொடுத்துட்டு வந்தோம். பூனை மீசை விஷநாராயணியை வந்து கொடுத்துட்டு வந்தோம். இந்த வருஷம் வந்து பூனை மீசை விஷநாராயணி எலும்பொட்டி மூணுமே தந்தோம். தாத்தா வந்து அவரோட குறிப்பில் சித்தர்கள் கையாண்ட மருத்துவ மாந்திரிகம் மந்திரம் ஸ்லோகம்லாம் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. அதில் வந்து 2 மந்திரம் வந்து நம்ம வெளியிட்டோம். அது என்னென்னா ஓம் ரீங் சிவாய நசிமசி வசி வசி. இதை வந்து லட்சம் தடவை ஒரு ஜபம் செய்கிறவங்களுக்கு சர்வ பீடைகள் விலகும், சத்துருகள் விலகுவாங்க, சத்துருக்கள் இல்லாமல் ஆக்கும் அந்த மந்திரம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. அதை நம்ம செஞ்சு அனுபவபூர்வமாக அது நிறைய பயன் அடைஞ்சோம். அதை வந்து மக்களுக்கும் சொல்லி தந்துட்டோம். நிறைய பேர் பயனடைஞ்சு வராங்க. இன்னொன்று ராஜவசியம்னு சொல்லிட்டு ஒரு மந்திரம் இருக்குது. அது வந்து என்னென்னா எல்லா பாக்கியமும் கிடைக்கும். அதை லட்சம் தடவை உருவ யார் செய்கிறாங்களோ அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது அப்படியே நடக்கும். அது அந்த மந்திரம் என்னென்னா ஓம் ரீங் சிவாய சாரி ஓம் ரீங் வசி வசி ஐயும் ரீயும் சியும் ஸ்ரீயும் சவ்வும் ரீயும் க்ளீம் ஓம் நம சிவாய நமக. இதை வந்து லட்சம் தடவை ஜபிச்சுட்டு வரணும். இதை வந்து முறையாக வாயில் சொன்னால் மட்டும் போதும், லட்சம் தடவை சொல்லிட்டேன் இது வேலை செய்யலைன்னு சொல்லக்கூடாது. அது வந்து முறையாக உட்காந்து தியானம் பண்ணணும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் அதை வந்து முக்கியமாக சொல்லணும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் யார் ஒருத்தவங்க அதை முறையாக உட்காந்து பயிற்சி பண்ணிட்டு வராங்களோ அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக சித்தியாகும். சித்தியாகி அது என்ன நினைக்கிறாங்களோ அது எல்லாத்தையும் கொடுக்கும். ஜனவசியம் தனவசியம் தான் இப்போதைக்கு இருக்கிற மக்களுக்கு தேவை. ஜனவசியம் எதனாலனா மக்கள் நம்மளை தேடி வந்தாங்கன்னா நம்ம பண்ணுற எந்த தொழிலாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து வருமானம் வரும். தனவசியம் பண்ணால் பணம் நம்மளை தேடி வர வைக்கும். இது ரெண்டுமே அந்த ராஜவசியம் மந்திரம் பண்ணும். இது மட்டும் இல்லை, சர்வவசியமும் பண்ணும் அந்த மந்திரம். இதை வந்து பண்ணாவே போதும். இதை வந்து நம்ம சொல்லி வெளியிட்டுட்டோம். ப்ளஸ் இதை வந்து நம்ம பயிற்சியும் பண்ணிட்டு வரோம், நல்ல பலன் தரும். இந்த மந்திரத்தை நம்ம வெளியிட்டு கோயம்புத்தூர் ஈரோட்டில் ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க பேர் வேண்டாம். அவங்க வந்து என்னென்னா அந்த ராஜவசிய மந்திரத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்லிட்டு வந்திருக்காங்க. சொன்னதில் என்ன ஆச்சுன்னா 8 வருஷமாக இருந்த அவங்க சொத்து பிரச்சனை உடனடியாக தீர்வு கிடச்சிருக்கு. எனக்கும் ப்ளஸ் கொள்ளு தாத்தாவுக்கும் அவங்க வந்து நன்றியை தெரிவித்து நன்றி தெரிவித்தாங்க.
சாமிகள் வந்து ஜீவசமாதியான பின்னாடி தன்னுடைய ஜீவசமாதியை ஓராண்டு கழித்து திறந்து பார்க்க சொன்னார். அப்போ என்ன நடந்தது? அவர் எந்த வருஷம் சமாதியானார்?
அவங்க வந்து 1970 ஜீவசமாதி ஆனாங்க. இவங்களுக்கு 87 சீடர்கள். முன்கூட்டியே ஜீவசமாதி ஆகிற தேதி கிழமையை முன்கூட்டியே சொல்லிடுறாங்க. இந்த தேதியில் இந்த கிழமையில் ஜீவசமாதி ஜீவநிலையை அடைய போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அவங்க ஜீவமுக்தி அடைஞ்சிட்டு எல்லாம் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே அவர் இறந்து போயிட்டார் சொல்லிவிட்டு அவங்கள வந்து சுடுகாட்டுக்கு எடுத்து போய் அடக்கம் பண்ணிடணும்னு இருக்காங்க. அந்த தருணத்தில் தான் அவங்க 87 சீடர்களும் வராங்க. வந்துட்டு கொள்ளு தாத்தா முன்கூட்டியே சொன்னதை அவங்க பரிசோதனை பண்ணியிருக்காங்க. அவங்க என்னென்னா அந்த ஃபோட்டோவில் உட்காந்துருக்க மாதிரி தியான நிலையில் உட்கார வைக்க சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி தியான நிலையில் நான் உட்காந்தேன்னா நான் வந்து ஜீவன் முக்தி அடைஞ்சேன். நான் அது போல் உட்காரல, சாதாரண மனுஷன் போல் இறந்துட்டா கை கால்லாம் விரைச்சிட்டுருவோம், அந்த மாதிரி விரைச்சிட்டு போயிடுச்சுன்னா நான் செத்து போயிட்டேன்னு அர்த்தம். அது போல் பண்ணுங்கள், தியான நிலையில் என் உடம்பு உட்காந்ததுன்னா நான் ஜீவமுக்தி அடைஞ்சிருக்கேன்னு அர்த்தம். என்னை வந்து ஜீவசமாதி ஆகிறதுக்கு தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஜீவசமாதி பண்ணலாம். ஜீவசமாதி பண்ணலாம்னு சொல்லிட்டு எந்த இடத்துல ஜீவசமாதி பண்ணணுத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்காங்க. அவங்களோட பூர்வீக இடமான மாந்தோப்புன்னு சொல்லிட்டு ஒரு இடம் வந்திருக்கு. அந்த இடத்துல இப்போ இருக்க இடம் மாந்தோப்பாக இருந்த இடம் இப்போது இதுவாகிடுச்சு. அந்த இடத்துல வந்து மாந்தோப்பு அடியில் ஜீவசமாதி பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு திருப்பியும் ஒரு பதிவு அப்போவும் உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா ஒரு வருஷம் கழித்து என்னை திறந்து பாருங்கள், உடம்பு அப்படியே அழியாமல் அப்படியே இருந்தால் என்னை வழிபடுங்க, அழிஞ்சு போய் எலும்பு மட்டும் இருக்குது அப்படின்றா நீங்கள் என்னை வழிபட வேண்டாம், எடுத்து தூக்கி தூரம் போட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷம் கழித்து அதை திறந்து பார்த்துருக்காங்க. 87 சீடர்கள், எங்கள் அப்பா எங்கள் தாத்தா உட்பட மக்கள், ஊர் மக்கள் சூழ திறந்து பார்க்கும்போது உடம்பு அப்படியே அழியாமல் இருந்திருக்கு. அதை தொடர்ந்து 11 அபிஷேகம் பண்ணிவிட்டு, அதை அப்போ எத்தனை அபிஷேகம் தெரியல, அபிஷேகம் பண்ணிவிட்டு திருப்பி அதே போல் பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க. அதையும் மேற்கொண்டு உடம்பு அழியாமல் இருந்தால் என் மேலே வந்து லிங்கம் வச்சு வழிபடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து 87 சீடரில் ஒரு சீடர் வந்து கல்தச்சர், அவர் கையாலேயே அம்மி கோழியை லிங்கம் போல் வடிவமைச்சு எடுத்துகிட்டு வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து சீடர் வச்ச லிங்கம் இல்லை. இப்போ 2015 தாத்தா ராம் தாத்தா ராமன் அவங்க வந்து பிரதிஷ்டை பண்ணது. பழைய லிங்கம் வந்து கொஞ்சம் நம்ம கால் மட்டத்துக்கு கீழே இருந்துச்சு. அதனால் நம்ம நிற்கும் போது காலு கீழே இருக்குன்றதால கொஞ்சம் தாத்தா வந்து கொஞ்சம் உயரம் மேலே உயரம் தூக்கியிருக்காங்க. தூக்கும் போது என்னென்னா பழைய லிங்கத்தை எடுத்து கீழே போட்டுறாமல் அதை வந்து உள்ளுக்குள்ளவே அந்த பழைய லிங்கத்தை வச்சு ஸ்தாபனம் பண்ணிவிட்டு அது மேலே புது லிங்கத்தை வச்சு ஸ்தாபனம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் திருவுருவம் வந்து வச்சுருக்காங்க. 2015 அந்த 87 சீடரில் ஒரு சீடர் வந்து சிலை செய்கிறவங்க, அவங்க நேரடியாக அவங்க தத்துரூபமாக தாத்தா வந்து வடிவமைச்சு நம்ம இதில் நிறுவி தந்தாங்க 2015. நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம். சாமியுடைய சீடர்கள் வந்து சாமியை தத்ரூபமாக வடிவச்சு கும்பிட்டுருக்காங்க. 87 சீடர்கள் இருந்திருக்காங்க சாமி காலத்தில். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, நல்லோர் எல்லாம் நன்மை நலமே. ஐயா ராஜு அவர்கள் சாமியோட கொள்ளு பெற அவருக்கு நன்றி, நன்றி, வணக்கம். வணக்கம். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. சித்தருடைய யோகதண்டம் பயன்படுத்தி தவம் செய்து பல்வேறு நிலை உயர்ந்த தவநிலை அடைந்து சித்தர்களாக மாறி ஜீவசமாதியானவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதில் சென்னையில் URAPAKKAM அருள்மிகு சித்தர் எத்திராஜ ராஜயோகி சாமி ஜீவசமாதி. அது பக்கத்துலேயே கொஞ்சம் தள்ளி கூடாஞ்சேரின்னு ஒரு பகுதி இருக்குது. அங்கே வடபழனி வண்டிச்சாமி தினகர சிவயோகி சாமிகள்.
அதில் இன்னைக்கு 54ஆம் ஆண்டு குரு பூஜை நம்முடைய அருள்மிகு சித்தர் எத்திராஜ ராஜயோகி சாமிகள் ஜீவசமாதியில் நடைபெற்றிருக்கு. வாழுங்காலத்தில் நிறைய அற்புதங்கள் செய்தவர். இன்றும் பல்வேறு உடல் பிணியை போக்கக்கூடியவர். மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இங்கே வந்து வேண்டிக்கிட்டால் ரொம்ப நல்லது நடக்குது. அவருடைய பேரன் திரு ராஜு அவர்கள் வந்து கொரோனா நேரத்தில் பொதுமக்களுக்கு சித்த மருந்துகள் வழங்கி கொரோனாவிலேருந்து பலரை பாதுகாத்திருக்கார். சித்த மருத்துவத்தை செய்யக்கூடாது, கொரோனாக்கு மருந்தே கிடையாது என்று சொல்லப்பட்ட அந்த ஆரம்ப கால கொரோனா காலகட்டத்தில் பல போராட்டங்களையும் நிகழ்த்தி மக்களுக்கு தொண்டு செய்தவர். அவருக்கு சித்தர்கள் அருள் உண்டு. கொள்ளு பேரன் அவருக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் அவருக்கு உதவி செய்யும் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம், Siddhars blessings live prayers for you, Yogathandam Pon Partha Sarathi, daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTuber Siddhar secrets 9382689814, 9382689894. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே, மகிழ்ச்சி, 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 வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே. 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம், Siddhar science of aroma therapy to solve and cure to aim and என்ற முறையில் சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது 9382689814. ஒரு கிலோ 5600 ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். சித்தர் சயின்ஸ் ஆஃப் ஆரோமா தெரப்பி என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும்.
திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை 9382689814. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.